வணக்கம், நான் suba veerapandian. திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை பரப்புவதற்காகவும் அந்த கருத்துக்களை ஆதரித்தும் பல்வேறு ஏடுகள் தமிழ்நாட்டில் வெளிவந்தன. அவற்றுள் மிக பழையவைகளில் ஒன்றும் சுயமரியாதை இயக்க காலத்திலேயே வெளிவந்த ஏடும் என்று நாம் நகரதூதனை சொல்லலாம். அது ஒரு வார இதழ். 1930ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி முதல் இதழ் வெளியாயிற்று. 16 ஆண்டுகளுக்கு அந்த ஏடு தொடர்ந்து வந்தது. திருச்சியிலிருந்து வெளிவந்த அந்த ஏட்டினை நடத்தியவர் மணவை திருமலைசாமி. ஐயா பெரியார் அவர்களுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் இடையில் ஒரு கருத்து மோதல் ஏற்பட்ட போது, விடுதலை நாள் என்பது துக்க நாளா இனிமையான நாளா என்கிற அந்த விவாதத்தில் ஒரு பெரும் கட்டுரையை மணவை திருமலைசாமி எழுதினார். அது இன்றைக்கும் ஒரு புகழ்பெற்ற கட்டுரையாக அமைந்திருக்கிறது. அந்த நகரதூதன் ஏட்டில்தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நிறைய தன் படைப்புகளை வெளியிட்டார். அவருடைய புகழ்பெற்ற குடுகுடுப்பைக்காரன் என்னும் கவிதை அந்த ஏட்டில் 1940ஆம் ஆண்டு வெளிவந்தது. அந்த ஏடு பற்றிய விரிவான ஆய்வை, அதில் பாரதிதாசனின் பங்களிப்பை முனைவர் சாசு இளங்கோ அவர்கள் ஒரு சிறு நூலாகவே எழுதி வெளியிட்டிருக்கிறார். இசை என்றால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் வரும், மற்றவர்களுக்கெல்லாம் இசை வராது என்று நெடுங்காலமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கல்வி கூட அப்படித்தான், எல்லோருக்கும் கல்வி வராது என்றார்கள். இன்றைக்கு எல்லோரும் கல்வி கற்று மேலேறி இருக்கிறார்கள். அப்படித்தான் இசை உலகிலும் திரை உலகில் புகழ் பெற்று விளங்கிய MKT பாகவதரானாலும் சரி, இன்றைக்கு இருக்கிற இளையராஜா, AR Rahman வரையில் யாரும் அவாள் இல்லை. அன்றைக்கு பாடிய KB சுந்தராம்பாளை போல அத்தனை உரத்து பாடுகிற பெண்கள் எந்த சமூகத்திலும் இல்லை. எனவே இசை என்பது எல்லோருக்கும் பொதுவானது. குறிப்பாக மதுரை சோமு என்னும் இசை கலைஞனை மகா கலைஞன் என்று சொல்லுவார்கள். அவரிடத்திலே இருந்ததைப் போல ஒரு பேராற்றலை பார்க்க முடியாது. இன்றைக்கு ராக ஆலாபனை என்றால் ஒரு பாடலோடு பெரும்பாலும் நிறுத்தி விடுகிறார்கள். ஆனால் அன்றைக்கே அரை மணி நேரத்திற்கும் மேலாக ராக ஆலாபனை மேடைகளில் செய்தவர் மதுரை சோமு. யதுகுல காம்போதி, மோகனம் ஆகிய ராகங்களில் அவர் பாடத் தொடங்கினால் அதற்கு இணையாக பாட எவரும் இல்லை என்னும் அளவுக்கு அவர் இசை உலகில் உயர்ந்து நின்றவர். ஆம், மதுரை சோமு மகா கலைஞன் என்பதை யாரும் மறுக்க முடியாது. 1928ஆம் ஆண்டு முதலே தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பனர் இல்லாத, சடங்குகள் இல்லாத சுயமரியாதை திருமணங்களை நடத்தி வந்தார் என்றாலும், அப்படிப்பட்ட திருமணங்கள் செல்லுமா செல்லாதா என்னும் ஒரு வழக்கு 1953ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் பிரட்டிபதி சத்யநாராயணராவ், பூண்டி ராஜகோபாலன் ஆகியோரை கொண்ட அமர்வு இறுதியில் அது செல்லாது என்று தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு 1953ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வழங்கப்பட்டு ஆணை 27இல் கொடுக்கப்பட்டது. நீதிபதிகளின் தீர்ப்பினுடைய சாரம் இதுதான். இந்த சடங்குகள் இல்லை என்பதோடு கன்னிகாதானம் என்பதுதான் 8 வகை திருமணங்களில் இந்து மதத்தில் ஒன்றாக இருக்கிறது. அது ஒரு பெண்ணை உடமையாக பரிசாக ஆணுக்கு கொடுப்பது. ஆனால் இந்த சுயமரியாதைக்காரர்கள் சொல்கிற திருமணத்தில் பெண்ணும் ஆணும் சமம் என்பது போல இருக்கிறது. 8 அடி எடுத்து வைக்கிற அந்த சடங்கும் இதிலே நிறைவேற்றப்படவில்லை. எனவே இந்த திருமணம் செல்லாது என்று அவர்கள் அறிவித்தார்கள். அதற்கு பிறகு 14 ஆண்டுகள் கடந்து அறிஞர் அண்ணா அவர்கள் வந்த பின்புதான் சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லும் என்று ஆயிற்று. இடைப்பட்ட காலத்திலும் சுயமரியாதை திருமணங்கள் தமிழ்நாட்டில் நடந்தன என்பது குறிக்கத்தக்கது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உலகத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற தலை சிறந்த அறிவியல் அறிஞர்களுள் ஒருவர் என்பதை எல்லோரும் அறிவோம். ஆனால் அவர் மாணவராக இருக்கிற போது மிகச்சிறந்த வகுப்பில் முதல் மாணவனாக எப்போதும் இருந்ததில்லை. சாதாரண மாணவர்களில் ஒருவராகத்தான் அவர் இருந்தார். அது மட்டுமில்லாமல் அவர் மதிப்பெண்களும் கூட அளவாகத்தான் பெற்றிருந்தார். அதனால் வேலை கூட உடனே கிடைத்துவிடவில்லை. சோர்ந்திருந்த ஒரு கட்டத்தில் பொறியாளரான அவருடைய தந்தையார் ஹெர்மன் ஐன்ஸ்டீன் அவருக்கு ஒரு சின்ன பரிசு கொடுத்தார். அந்த பரிசு வேறொன்றும் இல்லை, திசை காட்டி, அதாவது காம்பஸ் என்று நாம் சொல்லுகிறோமே, அதனை அவர் கொடுத்தார். அந்த திசை காட்டி ஐன்ஸ்டீனுக்குள் பல உந்துதல்களையும் ஊக்கங்களையும் தந்தது. திரும்ப திரும்ப அதை வைத்துக் கொண்டு அவர் பல ஆய்வுகளை செய்து கொண்டிருந்தார். பிற்காலத்தில் அவர் செய்த பல்வேறு அறிவியல் ஆய்வுகளுக்கு இந்த திசை காட்டி தான் உந்துதலாக இருந்தது. எனவே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன புத்தகம் அல்லது ஒரு சின்ன கருவி கொடுக்கிற போது அது அவன் எதிர்காலத்தை வடித்து அமைக்கிற மாதிரியான ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருந்தால் இன்னும் பல ஐன்ஸ்டீன்களை நாம் உருவாக்க முடியும். தமிழ்நாட்டின் சார்லி சாப்ளின் என்று கலைவாணரை குறிப்பிடுவார்கள். சார்லி சாப்ளினுக்கும் கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணனுக்கும் இடையில் இரண்டு பேரும் மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகர்கள் என்பதை தாண்டி வேறு ஒரு ஒற்றுமையும் உண்டு. ஆம், இருவரும் உலகத்தில் உள்ள மனிதர்களையெல்லாம் சிரிக்க வைத்தவர்கள். ஆனால் தங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களை அவர்கள் எதிர்கொண்டவர்கள். சார்லி சாப்ளின் ஒரு முறை சொன்னார், எனக்கு மழையில் நனைந்து கொண்டே நடப்பதற்கு மிகவும் பிடிக்கும், ஏனென்றால் அப்போதுதான் என் கண்ணீர் யாருக்கும் தெரியாது என்றார். அவ்வளவு துயரமான வாழ்க்கை அவருடையது. கலைவாணர் அவர்களும் ஒரு பொய்யான கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு 2 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர். அவரை போல பணம் ஈட்டியவர்களும் இல்லை. ஆனால் அவருக்கும் ஒரு காலகட்டத்தில் வறுமை வந்து சேர்ந்தது. அவருடைய சொந்த வீட்டில் அவர் ஒரு திரைப்பட உரையாடலை நடத்தி கொண்டிருக்கிற போது கீழே அவரை தேடி சிலர் வந்தார்கள். அவர்கள் அந்த வீடு ஜப்திக்கு போக போகிறது என்று சொல்வதற்காக வந்தார்கள். கலைவாணர் சிரித்து கொண்டே, சரி கொஞ்சம் பொறுங்கள், கதை உரையாடல் முடிந்த பிறகு நீங்கள் அதனை செய்யலாம் என்றார். உரையாடல் முடிந்து எல்லோரும் கலைவாணரிடம் விடைபெற்றுக் கொண்டார்கள். கலைவாணர் சொன்னார், நானும் இந்த வீட்டை விட்டு விடைபெறப் போகிறேன் என்று. இப்படி துயரத்திலும் மகிழ்ச்சியாக இருந்தவர்கள் இரண்டு பேரும்.
நாம் தமிழர் கட்சியை நடத்தி வந்த சீபா ஆதித்தனார் அவர்கள் திமுக கழகத்தை கடுமையாக விமர்சனம் செய்தவர்களில் ஒருவர். 1962ஆம் ஆண்டு தேர்தலில் திருச்செந்தூர் தொகுதியில் நாம் தமிழர் வேட்பாளராக அவர் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். பிறகு 1967 தேர்தலில் திமுகவின் வேட்பாளராகவே ஸ்ரீவைகுண்டத்தில் அவர் போட்டியிட்டார். 19,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திமுக ஆட்சிக்கு வந்தது. 67 மார்ச் 6ஆம் தேதி அண்ணா முதலமைச்சராக பதவியேற்றார். அதே மாதம் 16ஆம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடைபெற்றது. தற்காலிக சபாநாயகராக இருந்த மூக்கையா தேவர் அவர்கள் 2 பேர் சபாநாயகர் தேர்தலுக்கு போட்டியிடுவதால் ரகசிய வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவித்தார். திமுக கழகத்தின் சார்பில் நாவலர் முன்மொழிய, கலைஞர் வழிமொழிய ஆதித்தனார் சபாநாயகர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். எதிர்த்து சுதந்திரா கட்சியை சார்ந்த கோதண்டராமையா போட்டியிட்டார். மொத்தம் 175 வாக்குகள் பதிவாயின. 153 வாக்குகளை பெற்று ஆதித்தனார் வெற்றி பெற்றார். சுதந்திரா கட்சி வேட்பாளர் 21 வாக்குகளையும் ஒரு செல்லாத வாக்குகளையும் அந்த தேர்தல் கண்டது. ஆதித்தனார் சபாநாயகர் ஆனார். 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி அன்றைய பம்பாயில் கூடிய காங்கிரசினுடைய கூட்டம் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குவதென்றும் வெள்ளையனே வெளியேறு என்னும் முழக்கத்தை நாடு முழுவதும் முன்னெடுப்பது என்றும் முடிவெடுத்தது. அது மக்களிடத்திலே ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்கிற்று. ஆனால் காங்கிரசினுடைய அந்த போராட்டம் ஒடுக்கப்பட வேண்டும் என்று அன்றைய பிரித்தானிய ஆளுநருக்கு ஒருவர் கடிதம் எழுதினார். அவர் வேறு யாரும் இல்லை, பிற்காலத்தில் ஜனசங்கம் என்னும் கட்சியை, அதாவது இன்றைய பாரதிய ஜனதா கட்சியை தொடங்கிய ஷியாம பிரசாத் முகர்ஜி தான் அவர். அவர் கவர்னர் ஜான் ஹெர்பர்ட்டுக்கு ஜூலை மாதம் 26ஆம் தேதியே முன்கூட்டி எழுதினார். ஆகஸ்டில் இப்படி ஒரு இயக்கம் தொடங்கப் போகிறது, காங்கிரஸ் அறிவிக்கப் போகும் அந்த போராட்டம் பரந்துபட்ட இயக்கத்தின் விளைவாக வங்க மாகாணத்தில் எழ சாத்தியமுள்ள நிலைமை குறித்து நான் குறிப்பிட விரும்புகிறேன். போர்க்காலத்தில் உள்நாட்டு கலவரங்களையும் பாதுகாப்பின்மையையும் விளைவிக்கக்கூடிய வெகுஜன உணர்வுகளை தூண்ட திட்டமிடும் எவரையும் உரிய நேரத்தில் பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஒடுக்க வேண்டும் என்று அந்த கடிதம் கூறுகிறது. இதுதான் தேசபக்தர்களின் நிலை. திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் இவ்வாண்டு பெரியவர் நெல்லை காசி, தோழர்கள் ஆறுசாமி, முத்தையா குமரன் ஆகியோருக்கு கருஞ்சட்டை விருதுகள் வழங்கப்பட்டன. அவர்களுள் தோழர் ஆறுசாமி பற்றி சில செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து தமிழ் ஈழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவும் ஈழ விடுதலைக்கு ஆதரவாகவும் கோவை ராமகிருஷ்ணனோடு இணைந்து பாடுபட்டவர் அவர். புலிகளினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் தமிழ்நாட்டில் தங்கியிருந்த காலகட்டத்தில் 1980களில் சில காலம் கோவை ராமகிருஷ்ணனின் தோட்டத்திலும் அவர் தங்கியிருந்தார். அப்போது ராமகிருஷ்ணனும் ஆறுசாமியும் தொண்டாமுத்தூரினுடைய முன்னாள் திமுக கழக சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கவாசகமும் பிரபாகரனோடு சேர்ந்து கார்களில் பல நேரங்களில் பயணம் செய்திருக்கிறார்கள். பல அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். புலிகளுக்கு ஆயுதம் செய்து கொடுத்தார் என்கிற குற்றச்சாட்டு, வேலூர் சிறையிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்கு வழிவகுத்தார் என்ற குற்றச்சாட்டு, புலிகளுக்காக அவர் பயணித்தார் என்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தடாவிலும் பிற வகைகளிலும் பல முறை அவர் சிறைப்படுத்தப்பட்டார். 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தார். ஆனால் இன்று வரை ஆறுசாமி அவர்கள் நான் புலிகளின் வாரிசு என்றோ பிரபாகரனின் பிள்ளை என்றோ சொல்லிக் கொண்டதில்லை. காரணம், அவர்களெல்லாம் புலிகளுக்காக உழைத்தவர்கள், புலிகளை வைத்து பிழைத்தவர்கள் இல்லை. ஜென் புத்த மத கதை ஒன்று இப்படி சொல்லும். அந்த மதத்தில் சேர்ந்த சாது ஒருவர் இந்த உலகத்தில் எது உயர்ந்தது, எது சிறந்தது போன்ற பல வினாக்களுக்கு தனக்கு இன்று வரையில் விடை தெரியவில்லையே என்று வருத்தப்பட்டார். அப்படியானால் தனக்கு ஞானம் வந்து சேரவில்லை என்பதுதானே பொருள் என்பதும் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஒரு நாள் அவர் தெருவில் நடந்து கொண்டிருக்கிற போது ஓர் இறைச்சி கடையில் ஒரு உரையாடல் இப்படி நடைபெற்றது. வாடிக்கையாளர் ஒருவர் அந்த கடைக்காரரை பார்த்து, எனக்கு பன்றிக்கறி வேண்டும், எந்த பகுதி மிக சுவையாக இருக்குமோ அதை கொடு என்று கேட்டார். அந்த இறைச்சி கடைக்காரர் சொன்னார், அதை எப்படி நான் முடிவு செய்ய முடியும்? யாருக்கு எது விருப்பமோ, சிலருக்கு சில பகுதிகள் சுவையாக இருக்கும், சிலருக்கு அது பிடிக்காது. உங்களின் விருப்பம் என்ன என்று கேளுங்கள், தருகிறேன். எது மிக சுவையானதோ அதை கொடு என்றால் அதை நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சுவை என்பது ஆள் ஆளுக்கு மாறாதா என்று கேட்டார். இந்த சாதுவுக்கு ஞானம் வந்துவிட்டது. அவருக்கு புரிந்தது எது உயர்ந்தது, எது அழகானது, எது சிறந்தது போன்ற வினாக்களுக்கெல்லாம் நிலையான விடை ஒன்றுமில்லை. அதை தேட வேண்டியதும் இல்லை. அவரவர் எண்ணத்தையும் விருப்பத்தையும் சார்ந்தது அந்த வினாவுக்கான விடை என்று புரிந்து கொண்டார். பட்டுக்கோட்டை பேராவூரணியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் சேதுபாவா சத்திரத்திற்கு அருகில் மனோரா நினைவு சின்னம் என்று ஒரு கோபுரம் கடற்கரையில் இருக்கிறது. அது எதற்காக கட்டப்பட்டது, எந்த ஆண்டு, அதன் பின்னணி என்ன என்று தேடி பார்த்தால் சில செய்திகள் நமக்கு வியப்பை தருகின்றன. அது 8 அடுக்கு மாடிகள் கொண்ட 75 அடி உயரத்தில் இருக்கிற ஒரு கோபுரமாக இருக்கிறது. அங்கு குதிரைப்படை, யானைப்படை போன்றவைகள் தங்குவதற்கான லாயங்கள் இருக்கின்றன. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், மராத்தி ஆகிய மொழிகளில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. மராத்திய கல்வெட்டு சிதைந்திருக்கிறது என்றாலும் மராத்தியத்தில் எதற்காக அங்கே கல்வெட்டு என்றும் எண்ண தோன்றுகிறது. அது 1814ஆம் ஆண்டு வாட்டர்லூ என்கிற இடத்தில் நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்ட போது அந்த வெற்றி பெற்ற ஆங்கிலேய மன்னர்களினுடைய நண்பராக இருந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் தான் இங்கே தமிழ்நாட்டில் அந்த நினைவிடத்தை கட்டியிருக்கிறார். எண்ணி பார்த்தால் வியப்பாக இருக்கிறது. எங்கோ நடைபெற்ற போர், நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இன்று வரை அந்த கோபுரம் நின்று கொண்டிருக்கிறது. புதையல் என்ற ஒரு படம் 1957 வெளிவந்தது. அதில் அந்த இடம் காட்டப்பட்டிருக்கிறது.